உலக தமிழர்களுக்கு வணக்கம். சுவிஸ்லாந்தில் தமிழர் விளையாட்டு விழாவில் இரண்டு குழுக்களுக்கிடையே மோதல். இந்த இரண்டு குழுக்களும் யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு குழு, இல்லை என்று சொல்லி ஒரு குழு. இந்த இரண்டு குழுக்களுக்கிடையே தான் தகராறு இடம்பெற்றிருப்பதாக தலைப்புச் செய்திகளாக வெளியாகி இருக்கின்றது. உலகத்தில் இருக்கும் பல நாடுகளில் இருந்து தமிழர்கள் இணைந்து கலந்து கொள்ளும் விளையாட்டு விழாவாக இந்த விழா இருக்கின்றது. இருபத்தி ஓராவது விளையாட்டு விழாவே சுவிஸ்லாந்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விளையாட்டு விழாவிற்கு சென்ற முன்னாள் சுவிஸ் கிளையின் அதிகாரி ஒருவரையே விரட்டி இருக்கின்றார்கள். அதனால் குழு மோதல் ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்திதான் பரவலாக பகிரப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. தமிழர்கள் எங்கே சென்றாலும் இவ்வாறு சண்டை போடுவார்கள், தமிழர்கள் ஒற்றுமையாக இருப்பதில்லை என்பதற்கு மற்றும் ஒரு உதாரணமாக இந்த பதிவு பதிவாகி இருக்கின்றது. ஒலிம்பிக் போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் வேளையே உலக தமிழர்களுடைய தமிழர்கள் விளையாட்டு விழா கூட இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்தில் இவ்வாறான தகராறு என்பது ஒரு இனத்தின் தலைக்குனிவாக அமைகிறது என்பதை முதலில் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இவ்வாறு குழு மோதல் ஏற்பட்டது, அதை முதலில் சொல்லுங்கள் என்று நீங்கள் கேட்பீர்கள். துவாரகாவும் துவாரகாவினுடைய குடும்பத்தினரும் உயிரோடு இருக்கிறார்கள் என்று ஒரு குழுவினர் துவாரகாவே வந்து உரையாற்றினார். அந்த கடந்த கால செய்திகள் எல்லாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயம். அது துவாரகாவா இல்லையா என்ற ஒரு தேடல், ஆராய்ச்சி, விசாரணைகள் என்று இவ்வாறான பிரச்சனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது உலகத்தில் சாதாரணமாக இருக்கும் தமிழர்கள் மத்தியில் இது ஒரு பெரும் குழப்ப நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. தமிழர்களுடைய உணர்வுகளோடு ஒரு சில குழுக்கள் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள் என்ற விமர்சனங்களை அரசியல் ஆய்வாளர்கள், மேற்கத்தைய ஊடகங்கள் செய்திகளாக வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றது. ஏன் மற்றவர்கள் செய்திகளாக வெளியிடுகிறார்கள் செய்திகளாக வெளியிடுகிறார்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள்? உங்களுடைய கருத்துக்களை தான் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று எம்மை பார்த்து நீங்கள் கேட்டிருக்கின்றீர்கள், கருத்துக்களில் பதிவு செய்திருக்கின்றீர்கள். ஊடகத்தில் ஏனைய தளங்களில் வந்த செய்திகளையும் தொகுத்து தரும் ஒரு தொகுப்பாக எங்களுடைய இந்த தொகுப்பு அமைந்திருக்கின்றது. சில விடயங்களை நாங்களே சொல்கிறோம், எங்களுடைய கருத்துக்கள் என்று நாங்களே சொல்லியிருப்போம். அது நீங்கள் கடந்த காலங்களில் அறிந்த விடயமாக இருக்கின்றது. ஆனால் சம்பவங்கள் நிகழ்ந்தால், அந்த சம்பவங்கள் ஏதோ ஒரு தளத்தில் வெளிவந்தால் அந்த வெளிவந்த சம்பவங்களைத்தான் நாங்கள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். இந்த செய்தியை நாங்கள் சொல்வதால் நீங்கள் எங்களையும் விமர்சிக்கலாம், ஏன் இவ்வாறு கேள்வி கேட்கின்றீர்கள், நீங்கள் எங்களையும் பேசலாம். ஆனால் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டிய விடயங்களை சொல்ல வேண்டியது எங்களுடைய பொறுப்பாக இருக்கின்றது. உலகத்தில் தமிழர்கள் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு உள்நாட்டில் நடந்த யுத்தமே முதலாவது காரணமாக இருக்கின்றது. ஒரு அங்கீகாரத்தினை பெற்று உலக தமிழர்கள் ஒவ்வொரு ஒரு நாடுகளிலும் வாழ்கிறார்கள் என்று சொன்னாலும் அது உள்நாட்டில் நடந்த யுத்தத்தின் காரணமாகத்தான் இருக்கின்றது என்பதையும் உலக தமிழர்கள் யாரும் மறந்துவிட முடியாது. இவ்வாறான நிலையில் நீங்கள் ஒவ்வொரு விடயங்களை செய்து சாதிக்கும் பொழுதோ அல்லது ஏதாவது குழுக்களாக இணைந்து நிகழ்வுகளை நடாத்தும் பொழுதோ அதை உலகத்தில் இருக்கும் அனைத்து தமிழர்களும் வரவேற்க வரவேற்கின்றார்கள், பாராட்டுகின்றார்கள். அவ்வாறான ஒரு விளையாட்டு விழாவாகத்தான் சுவிஸில் நடக்கும் இந்த விளையாட்டு விழாவும் அமைந்திருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழலில் இப்பொழுது இருக்கும் இளையவர்கள் முன்னிலையில், சிறுவர்கள் முன்னிலையில் இவ்வாறான குழு மோதல்கள், வார்த்தை பிரயோகங்கள், தகராறுகள் என்பதெல்லாம் ஒரு மேலத்தைய நாடுகளில் இந்த விடயங்கள் நடக்கும் பொழுது, ஒரு பொதுவான ஒரு நிகழ்வில் இவ்வாறான ஒரு விடயம் நடக்கும் பொழுது அது உலகத்தின் கவனத்தை ஈர்க்கும், உலகமே திரும்பி பார்க்கும், எங்களுடைய இனத்தை கேவலமாக நினைக்கும் அளவிற்குத்தான் இந்த ஒரு சம்பவம் நடந்து இருக்கின்றது. ஒவ்வொரு ஒவ்வொரு குழுக்களாக பிரிந்திருக்கின்றீர்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு அமைப்புகளாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். அங்கேயும் பதவி ஆசை, பதவி பிரச்சனைகளே இருக்கின்றது. என சொன்னால் இந்த குழு மோதலில் வெளியேற்றப்பட்டவர் சுவிஸ் கிளை அமைப்பிற்கு பொறுப்பாக இருப்பதற்காக போலியான விடயங்களை தெரிவித்தார் என்ற குற்றச்சாட்டுகளும் செய்திகளில் வெளியாகி இருக்கின்றது. இதனால் இந்த விடயங்களை பார்க்கும் பொழுது இன்னும் பதவி ஆசைகளாலேயே எங்களுடைய இனத்திற்கு பெரும் பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுதும் கடந்த காலங்கள் மாதிரியான சூழ்நிலை இல்லை. இப்பொழுது உலகம் மாறி இருக்கின்றது, இளையவர்களுடைய சிந்தனைகள் மாறி இருக்கின்றது. அவர்களுடைய சிந்தனைக்கேற்ப, உலகத்தின் போக்குக்கு ஏற்ப எங்களுடைய மாற்றங்களை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்பது ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கும். இந்த நேரத்தில் துவாரகா உட்பட அவருடைய தந்தை, அதாவது புலிகளின் தலைவரும் உயிருடன் இருக்கின்றார். அவர் என்னையே பொறுப்பேற்க சொன்னார், இவ்வாறான வதந்தியை பரப்பினார் என்பதே இந்த விளையாட்டு விழாவில் இருந்து வெளியேற்றப்பட்டவர் மீதான குற்றச்சாட்டாக இருக்கின்றது. அது தவிர அண்மையில் சமூக வலைத்தள பதிவு வெளியாகி இருந்தது. புலிகளின் தலைவர் உயிரோடு இருக்கின்றார், அவரை ஆறத்தழுவுவதற்கு அறுபதாயிரம் பிராங்க் அப்படி என்று சொல்லி ஒரு பதிவு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதுவும் பரவலாக பேசப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. இங்கே யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் தமன்னா அவர்களோடு புகைப்படம் எடுக்க முப்பதாயிரம் ரூபாய் என்று அறிவித்து பெரும் சர்ச்சைகள் ஏற்பட்டதை போல அறுபதாயிரம் பிராங்க் கொடுத்தால் புலிகளின் தலைவரை ஆற தழுவலாம் என்ற பதிவினை பார்த்து மக்கள் அறிந்து கொண்டார்கள், பணத்திற்காகவே இவ்வாறான வதந்திகளை எல்லாம் பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று மேலத்தைய ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. துவாரகாவின் வரவும் துவாரகாவை அறிமுகம் செய்தவர்களும் அந்த பெண்ணும் சேர்ந்து மக்களிடம் பணத்தினை வசூலித்தார்கள் என்ற குற்றச்சாட்டே பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில் புலிகள் மற்றும் புலிகளின் தலைவர், அவருடைய குடும்பத்தினர் எல்லோருமே இறந்து விட்டார்கள் என்ற பதிவு இருக்கின்றது. இது எவ்வாறு இருப்பினும் இருக்கிறார் என்று ஒரு குழு, இல்லை என்று ஒரு குழு, இருந்தால் நன்றாக இருக்கும் என்று ஒரு குழு என்று பிளவுகள் என்பது இங்கே எண்ணத்திலும் தோன்றிக் கொண்டுதான் இருக்கின்றது. எது உண்மை என்று அறியாதவர்கள் இவ்வாறான விடயங்களை வைத்து தமக்குள் தாமே சண்டை போட்டு எங்களுடைய இனத்தின் மரியாதையை கெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள், கேவலப்படுத்துகின்றார்கள். இப்பொழுது இருக்கும் இளைய தலைமுறைக்கு பிழையான வழிகாட்டுதலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றே பலர் விமர்சிக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இந்த செய்தி வெளியானதிலிருந்து ஒவ்வொருவருடைய கருத்துக்களும் அவ்வாறுதான் பதிவாகிக் கொண்டிருக்கின்றது. இங்கே தாயகத்தில் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக இல்லை, தமிழ் தலைவர்கள் ஒற்றுமையாக இல்லை, பொது அமைப்புகள் ஒற்றுமையாக இல்லை, இங்கே எல்லாம் சீர்கட்டு இருக்கின்றது. தாயகத்தை நாங்கள் சரியான முறையில் கட்டமைப்போம் என்று புலம்பெயர்ந்த தமிழர்கள் தான் தாயகத்தின் சக்தி என்றும், அங்கே புலம்பெயர்ந்த தமிழர்கள் தான் இங்கே நடக்கும் ஒவ்வொரு விடயங்களையும் தீர்மானிப்பார்கள் என்றும் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது இந்த ஒரு விடயம் புலம்பெயர்ந்த தமிழர்களே ஒற்றுமையாக இல்லை, நீங்களே குழு மோதல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள், அதுவும் பொது வழியில் இவ்வாறான ஒரு வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் எவ்வாறு தாயகத்தில் இருக்கும் மக்களை வழிகாட்டுவீர்கள், தாயகத்தில் இருக்கும் மக்களை எவ்வாறு மீட்பீர்கள் என்ற கேள்விகள் எல்லாம் எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. உண்மை சொன்னால் கசக்கும், ஆனால் உண்மையை சொல்லித்தான் ஆக வேண்டும். மற்றும் ஒரு தொகுப்பில் சந்திக்கும் வரை வணக்கம்.